ஹாய், நான் தான் மதுரை மாலா பேசுகிறேன். நிஜமாலுமே பிக் பாஸ் சீசன் 9ல் ரொம்ப ரொம்ப தெளிவான முடிவு விஜய்பதி சாருக்கு, சாரி பிக் பாக்ஸ்க்கு முடிவு எடுத்து விஜய்பதி சாருக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த டைமில் ரெண்டு பேர்த்துக்கு ரெட் கார்டு கொடுத்தது ரொம்ப சிறப்பான விஷயந்தான். ஆனால் இப்போ இந்த ரெட் கார்டு கொடுத்தது, இப்போ கொடுத்ததோட இவங்க ரெண்டு பேரும் தனியாக அந்த பாத்ரூம்குள்ளே அங்கே இங்கேன்னு சும்மா அசிங்கப்படுத்தி அந்த பிக் பாக்ஸ் வீட்டவே அசிங்கப்படுத்தி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா? அப்போவே இவங்களுக்கு செருப்பால் அடித்த மாதிரி ரெட் கார்டு கொடுத்துருக்கணும். ஏன்னா இப்போ அவங்களுக்கு ரெட் கார்டு நீங்கள் கொடுத்துருந்தாலும் அவங்க அதை வச்சு ஃபீல் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. அவங்க எப்படா வெளியே போவோம், எப்படா நம்ம வேலையை முடிப்போம் அப்படிங்கிறதுல தான் இருக்காங்க. அப்புறம் ஆளுக்கு ஆளுக்கு ஹாய் ஹாய் ஹாய்ன்ட்டு போயிடுவாங்க. அது ஒன்று. ஆனால் இந்த ரெட் கார்டு கொடுத்தது வந்து நீங்கள் சீசன் 9ல் இவங்களுக்கெல்லாம் ஸ்டார்டிங்கே கொடுத்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து உள்ளே வந்த நாளே இவ்வளோ நாள் நம்ம இருந்தால் போதும். அதுவும் பார்வதியில் அப்பப்பா கமுர்தீன்னாவது ஏதோ டைட்டில் வின் பண்ணணும் அப்படி இப்படின்னு. ஆனால் பார்வதின்னு ஒரு பொம்பளை பொறுக்கிய உள்ளே கூட்டிகிட்டு வராமல் இருந்திருந்தா கமுர்தீன் கண்டிப்பாக டைட்டில் வின்னர் ஆகிருப்பார். ஆனால் பார்வதின்னு ஒரு பொறுக்கியை கூட்டிகிட்டு வந்ததுனால யார் வாழ்க்கையை இது பண்ணலான்னு பார்வதி எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அதில் சபரிட்ட மோதுற மாதிரி மோதினாரு, முடியல. அதனால கமருதீன் ஒரு அலைஞ்சாங்கேஸ் தானே, ஏதோ ஒன்றில் போய் மாட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிக்கு மாட்டிக்கிட்டாரு கமருதீன். அது ஒன்று. ஆனால் இந்த பார்வதி பொறுக்கிக்கு வந்து இது ஒரு வழியே கிடையாது. பார்த்தீங்களா, கமருதீன் கூட வந்து காலில் உழுவுறவனை நம்பவும் கூடாது, அவன் எப்போ வேணாலும் காலை வாரியும் விடுவியான். அதே மாதிரி பார்வதியமான ஒரு மெண்டலை போய் அவன் போய் லவ் பண்ணியிருக்கேன்னு லவ்வுங்கிற பேருக்கு காம இது பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மெண்டல்கிட்ட ஒரு பொம்பளை கூட குடும்பம் நடத்த முடியாது. அந்த பார்வதி பொறுக்கிக்கிட்ட ஒரு பொம்பளை கூட குடுத்தனம் நடத்த முடியாது. அந்த ஓனா கிளவி கிட்ட ஒரு பொம்பளை கூட இந்த கமுர்தின்கிற நாய் எப்படி அவகிட்ட போய் குடும்பம் நடத்த போறியா? நடத்தணும், நடத்தி தான் பார்க்கணும். இவனுக்கு இவனுங்கிறது முடிவு எடுத்து உள்ள பண்ண அசிங்கத்தை இவங்க வெளியில பண்ணணும். அவங்க அதுதானே ஆசைப்பட்டாங்க, அதை பண்ணி வச்சிடலாம். என்ன எப்படி வாழ்றாங்கன்னு பார்ப்போம். பண்ணட்டும், வாழட்டும், சாகட்டும், என்ன கர்மமாக பண்ணட்டும். ஆனால் இவங்களுக்கு இன்னொன்று என்னன்னு தெரியுங்களா? இவங்களுக்கு இப்போதைக்கு அவங்க வாங்கின சம்பளம் வந்து அதிகமே தான். இவங்க உள்ள பண்ண அசிங்கமான வேலைக்கு அவங்க நினச்சி வந்த சம்பளத்துக்கு, அவங்க நினைக்கிறதுக்கு மேலே சம்பளம் வந்துருச்சு அவங்களுக்கு.
அதனால அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தாலும் ஒன்றும் இல்லை. ஏன்னா பார்வதி காலையில் அந்த ஆட்டம் ஆடுறாங்களே, அது அவ போகிறதுக்காக இல்லை, நம்ம வேலை முடிஞ்சிருச்சு, அந்த சாண்ட்ராவை நம்ம இது பண்ணிட்டோம், நம்ம இதாகிட்டோன்ட்டு போகிறோம். அவளுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்தா இல்லை, நீங்கள் பிக் பாஸ் பார்வதி நல்லா மூஞ்சிக்கு நேரம் செருப்பால் அடிச்சு அமுச்சு விட்டாலும் அவள் ஃபீல் பண்ண மாட்டான். ஏன்னா அந்த மாதிரி சீப்பான 1ஆம் நம்பர் கேரக்டர் பார்வதி, புரியுதுங்களா? அதனால அவளுக்கு தேவை பணம் வந்துருச்சு, போதும், நம்ம உள்ளே இருந்துட்டோம், எப்படி இருந்தாலும் நம்ம டைட்டில் வின்னர் ஆக மாட்டோம், இதில் போய் நம்ம போய் எப்படி போய் இது பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு அவள் வேலையை அவள் தரமாக பண்ணிட்டு போகிறா அவள், சரிங்களா? அந்த 1ஆம் நம்பர் பொறுக்கிக்கலாம், பொறுக்கிலோடு சேர்ந்து விட்டுட்டு போனோம்னா தான் அதுங்களுக்கு அதை கூட்டு வந்து வீட்டுக்குள்ளே விட்டு பிக் பாஸ் வீட்டை நான் என்ன சொன்னேன்னா, இந்த பொறுக்கிக்கு 2 போனதுக்கப்புறம் பிக் பாஸ் சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா அந்த செட்டெல்லாம் கழுவி தூக்கி எரிச்சிருங்க. இந்த மாதிரி ஆளுகள்லாம் உள்ளே வரவே கூடாதுங்கன்னு தூக்கி எரிஞ்சிருங்க. அடுத்த பிக் பாஸ் 10 வருது பார்த்தீங்களா? அப்போ நல்ல செட்டாக போட்டு நல்லா ஒன்று பிக் பாக்ஸ், இன்னொன்று உங்களுக்கு சும்மா இந்த ஈத்திர சாத்திர கீத்திர சாக்கடை கீக்கெல்லாம் உள்ளே வந்து போடாமல் இந்த வாய்ப்பு தேடி எத்தனையோ பேர் வெளியில் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க குடும்ப நலத்துக்காகவும் குடும்ப கஷ்டத்துக்காகவும் ஒரு வந்து ஒரு இதில் வந்து இன்னொன்று என்ன பண்ணுறீங்க பிக் பாக்ஸ், ஒரு கண்டென்ட், அதாவது வந்து இவங்க பிரபலத்தை கொண்டு வந்து பிரபலமாக இருக்கிறவங்கள கொண்டு வந்தால் உள்ளே விடணுங்கிறதுலாம் கிடையாது. இந்த மாதிரி உங்கள் சேனல் மூலமாக நிறைய பேர் பிரபலம் ஆகும்னு ஆசைப்படுறாங்க பார்த்தீங்களா? உங்கள் சேனல் மூலமா நிறைய குடும்பம் வாழணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களையும் நீங்கள் உள்ளே விடலாம், தப்பு இல்லையில. அவங்களையும் உள்ளே விடலாம், தப்பு இல்லையில. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஈத்தரை சாத்திரை இது எல்லாத்தையும் கூட்டு வந்து உள்ளே விட்டுவிட்டு அதுகளுக்கு வந்து ஒரு பணத்தையும் கொடுத்து இதுக்கு இவ்வளோ இது பண்ணி அதுகளுக்கு என்ன தெரியும் அதுகளுக்கு சொல்லுங்கள்? உள்ளே வந்து அப்படி. ஆனால் இதை வச்சு இருக்கிற பிரபலம் ஆகும்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் உள்ளே விடலாம், சரியா? அடுத்த நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி பாருங்கள், சரியா? பிரபலத்தில் தான் அப்படி அவங்களுக்கு தான் ஏற்கனவே வெளியில் பிரபலமாகிட்டு வெளியே இப்படி ட்ரெஸ்ஸை போட்டு இப்படி ட்ரெஸ்ஸை போட்டு அப்படி அலையிறது இல்லையா? அதுக்கு அதுகளுக்கு இதுக்கு மேலே என்ன பிரபலம்? அதுகளுக்கு தேவை வந்து பிரபலங்கிறது நம்ம அடுத்த வாய்ப்பு தேடி போகணுங்கிறதுலாம் கிடையாது. அது வந்து அவ்வளோ ஜாலி அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க, சரிங்களா? நிறைய பேர் பிரபலம் ஆகாதவங்களை கொண்டு வந்து கொடுங்க, நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? அவங்க உங்கள் சேனலுக்கு வந்தனா பிரபலமாகி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை தேடி கொடுக்குங்க, சரிங்களா? அதில் நாங்களும் ஒருத்தவங்க தான், சரிங்களா?